ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, எஸ்றா எழுதின புஸ்தகத்தில் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம், நாங்கள் எருசலேமுக்கு போகும் முதலாம் மாதம் பன்னிரெண்டாம் தேதியிலே அகாவா நதியை விட்டு பயணம் புறப்பட்டோம். எங்கள் தேவனுடைய கரம் எங்கள் மேல் இருந்தது. வழியிலே சத்துருவின் கைக்கும் பதிவிருக்கிறவர்களின் கைக்கும் எங்களை தப்புவித்தது. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில, நம்ம வாழ்க்கை என்கிற பயணத்தில் பயந்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா? என் அன்பு தேவ பிள்ளையை, பயப்பட வேண்டாம். கர்த்தருடைய கரம் நீ போகிற இடமெல்லாம் உன் கூட இருக்கும். நீ செய்கிற காரியத்திலெல்லாம் கர்த்தருடைய கரம் இருக்கும். கர்த்தருடைய கரம் இருந்ததுன்னா என் அன்பு தேவ பிள்ளையே, நம்ம போகிற இடங்களிலும், என் அன்பு தேவ பிள்ளை நம்ம பயணம் செய்கிற இடங்களிலும், நாம் பயந்து கொண்டிருக்கிற இடங்களிலும், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காரியங்களிலும், நம்முடைய வாழ்க்கை பயணத்திலும் அந்த கரம் நம்மை தப்புவிக்கிறதா இருக்கிறது. பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களை தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக உன்னுடைய எதிர்காலத்தை குறித்து நீ பயந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை எதிர்காலத்திலே அவன் அப்படி செஞ்சிருவானோ, இவன் இப்படி செஞ்சிருவானோ, இவன் அப்படி பண்ணிடுவானோ, இதை பண்ணிடுவானோ, அதோ பண்ணிடுவானோ, என்ன நடந்துருமோன்னு சொல்லி பயந்து கொண்டு கூட நீங்கள் இருக்கலாம். கர்த்தருடைய கரம் இருக்கிறதுங்க. அந்த கரம் என் அன்பு தேவ வெறுமையா இல்லை, உன் கரத்தை போல என் கரத்தை போல இல்லை. அல்லேலூயா. அந்த கரத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளை உன்னையும் என்னையும் வரைந்து வைத்திருக்கிறார். இப்போ உன்னையும் என்னையும் வரைந்து வைத்திருக்கிற தேவன் நம்முடைய மதில்களை காக்கிற தேவனாய், நம்மளை சூ நம்மளை சூழ்ந்து காத்துக்கொள்கிற தேவனாய் இருக்கிறாரா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, அவர் நம்மை தப்புவிக்க போதுமானவராய் இருக்கிறார். சிங்கங்களின் வாய்களுக்கும் எரிகிற அக்னி ஜுவாலைக்கும் தப்புவித்தவர் இந்த பொல்லாத மனுஷரிடத்திலிருந்து தப்புவிக்காது லேசான காரியம் அவருக்கு. ஹல்லேலூயா. பயப்படாதிருங்கள், கர்த்தருடைய கரம் நம்மோடு. ஹல்லேலூயா. அந்த கரம் தப்புவிக்கிற கரம் மாத்திரமல்ல, நமக்கு நன்மை செய்கிற கரம், நன்மை செய்கிற கரம் மாத்திரமல்ல, எல்லா தீங்குகளுக்கும் தப்புவிக்கிற கரம் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எல்லா தீங்குகளுக்கும் பொல்லாப்புக்கும் சத்துருடைய கரங்களுக்கும் எங்களை விலக்கி காத்து தப்புவித்து வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் சத்துருளுக்கு மத்தியிலே கர்த்தர் எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். தப்புவிக்கிறவரே, இன்னும் எங்களை தப்புவிக்க நீ வல்லவராக இருக்கிறீர். உம்முடைய சமூகம் எங்களோடு கூட இருக்கட்டும். பலத்தும் பெரிதுமான காரியத்தை செய்யும் உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே, நாங்கள் தப்புவித்ததற்காக நன்றி செலுத்தி ஆண்டவரே உம்முடைய நாமத்துக்காக நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களின் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.